சொத்தை விற்று கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ செத்து போயிட்டீன்னா இப்பயே கொடுன்னா, இல்லை இப்போ எனக்கு உழைக்கணும், நான் பாடுபடணும், நான் உழைச்சி நீதியை செய்யணும். இப்போ நான் விற்று இப்படி சும்மா உட்கார சொல்றியா? வீடு கூட போய் ஓசி கஞ்சி குடிக்க சொல்றியா?
இப்போ இந்த பேலியான் மகன் பேசுனதை கேட்டீங்களா? எல்லாத்தையும் விற்று கொடுத்துப்புட்டு நான் வீடு வீடாக ஓசி கஞ்சி குடிக்க போகணுமான்னு கேட்குறானே. இதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரா? இல்லை பவுலோட சீசராக வந்து சேர்ந்தாரே பர்னபா அப்படி சொன்னாரா? பர்னபா எல்லா சொத்தையும் புருஷன் பொண்டாட்டி எல்லாம் சேர்ந்து விற்று புட்டு கொண்டு வந்து எல்லாத்தையும் தரித்திரனை கொடுத்து புட்டு தான் அப்போஸ்தலனான பவுலுக்கிட்ட வந்து சேர்றாரு. பவுலு அவர் கூடாரம் கீடாரம் எல்லாத்தையும் தரித்திரருக்கு விற்று கொடுத்துட்டு பரதேசியா அடுத்த வேலை சோத்துக்கு இல்லாமல் தான் இயேசு அவரை ஊழியத்துக்கு அழைச்சிட்டு வந்தார். பவுலும் பர்னபாவும் அப்படி வந்தாங்க. ஆனால் இந்த பொல்லாத விபச்சார சந்தையில் வந்த Paul TV என்ன பேசுகிறான் பார்த்தீங்களா? எல்லாத்தையும் விற்று கொடுத்து நான் கஞ்சி கிடைக்கணுமான்னு. ஏண்டா 50-60 குடும்பத்துக்கு சொத்தை விற்று கொடுத்து கஞ்சி ஊற்றி அவங்களுக்கு ஒரு வழி பண்ணிட்டேன்னா நீ போனால் உனக்கு கஞ்சி ஊற்ற மாட்டாங்க எவனும் அப்படிங்கிறது உனக்கு தெரியுதுல்ல. நீ உண்மையான ஊழியக்காரன். ஏண்டா பேலியாளின் மகனே, நீ உண்மையான ஊழியக்காரன். அப்போ சொத்தை விற்று கொடுத்துட்டா நம்ம ரோட்டில் ஊம்பிட்டு போகணுங்கிறது உனக்கு தெரியுது. ஏன்னா புள்ள குட்டி உள்ள பர்னபா அதை செஞ்சார். ஆண்டவருக்காக அடுத்த வேலை சோத்துக்கு இல்லாமல் வந்தார். அந்த ஏழை விதவை போல இயேசுவை ஏற்றுக்கிட்டு உண்மையான ஊழியக்காரன் அவன். பர்னபா உண்மையான ஊழியக்காரன், ஆண்டவர் கொண்டு வந்து விட்டு வச்சாரு. நீ சொல்லிக்கிற நடப்படாத நாத்தா. டே உன் சபையை நடப்படாத நாத்து பதர்களை உருவாக்கிட்டு இருக்க பொல்லாத விபச்சார சந்ததி நீ. வந்த நாத்தா வந்த பயிரா வந்து வெளியில போறவங்க பதரை விட்டுட்டாங்க. பதரை விட்டுட்டு நல்ல நெல்மணிகளை தான் தோட்டத்திலிருந்து அறுத்து கொண்டு போவாங்க, பதரை கட்டி கொண்டு போக மாட்டாங்க. அந்த பதறு தான் தேவடி அக்னி சபை நீ நடத்துறது. அதில் இருந்து வெளியில வந்த நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய நெல் நாத்து தான் கொல்லங்கோடு பாஸ்கர், கோவிந்தராஜு, சிங்கப்பூர் குருசாமி, பிரான்குலி. நீ சொல்ற மற்றவங்கெல்லாம் வெளியில போனவங்கெல்லாம் பதறா. டே ஒரு நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய வந்தது சொன்னையில சபையை கட்டி பாடுறா, உன்னையால முடியுமான்னு கேட்டையில ஆண்டவர் கட்டின சபன்னு பேண்டவர் கட்டின சபன்னு நினைவிக்கிறியா? நீ எப்படி பொழைக்கணுங்கிறதாண்டா உனக்கு ஓடுது. ஏன் கருப்பசாமி சொத்து பத்தோடையா வந்து சபையில ஐக்கியமானா? சொத்து பத்தோட வந்தானா? அப்ப நீ கொடுக்குறவனா இருப்ப, மற்ற பிச்சைக்காரன் வாங்குறவனா இருக்கணும். உன் கையை ஓய்ந்து இருக்கணும், வாங்குறவன் கீழே இருக்கணும்னு. டேய் சொத்தை நீ விற்று கொடுக்குறேன் விற்று கொடுக்குறேன்னு 4 8 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், 4 வருஷத்தை கொடுப்பேன்னு. இப்போ 20 வருஷம். உனக்கு என்ன 1000 ஆண்டு அரசாட்சி கொடுத்த ஆண்டவர் உன்னை அனுப்பி விட்டுருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. தேவடியா மகனே, இன்னைக்கு படுத்த நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன். தேவனுக்கு ஊழியக்காரனா வரவன் எல்லாத்தையும் இழந்துட்டு வர்றவன் தான் ஊழியக்காரன். நான் ஒருத்தன் தான் உண்மையான ஊழியக்காரன். இந்த உலகத்தில் ஆண்டவரே என்னை கொண்டு வந்து நிப்பாட்டினாரு. சொன்னவன் பேண்டவன் நிப்பாட்டின உன்னைய. இன்னியும் ஊம்பி பொழைக்கிறதுலையே குறியா இருக்க. இனி உனக்கு தெம்பு இருக்கா? ஏன் சொத்தை விற்று கொடுத்துட்டா தெம்பு இருக்கு, உழைக்குவேன், சம்பாரிச்சு நான் நீதி செய்யணும்னா. அப்போ உனக்கு எது இந்த உலகம் தாண்டா உனக்கு பீயா ஒட்டி இருக்கு. உன் சொத்து தான் உனக்கு பீயி. நாளைக்கு புள்ள குட்டி இல்லை, நாளைக்கு ரோட்டுக்கு சோத்துக்கு ஊம்பிட்டு போகணும் ஊம்பிட்டு போகணும்னு சொல்றியே. ஆ, நீ சபையில் வழிநடத்தி கொண்டு வந்த 20 வருஷமா எவன் கஞ்சி ஊற்ற மாட்டேன்னு உனக்கே தெரியுது. அப்புறம் நீ உண்மையான ஊழியக்காரன். ஏண்டா பேலியாளின் மகனே, யாருக்கிட்ட வேலையை காட்டிக்கிட்டு இருக்க? தரிசனம் கண்டானா, பாஸ்கர் வந்தானா, காரில் அந்த சைடு உட்காந்துருந்தானா? டேய், உன்னைய பார்த்து இல்லை, உன்னைய பார்த்து இல்லை, சின்ன பிள்ளை கூட பைபிள் படிக்கும். வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து காட்டணும். ஊம்பிச்சு பொழைக்கிறவன் மற்றவன் ஏன் உன்னைய டார்கெட் பண்ணல? மோகன் சிக்கு இல்லாத அளவுக்கு உன்னை டார்கெட் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீ உண்மையானவனா? டேய், அவன் பாவி, நீ சபிக்கப்பட்டவன். அவன் பாவத்தில் கிடக்குறான். பாவி எப்போ வேணாலும் ஆண்டவர் மீட்டுருவாரு. நீ சாபம் வாங்கினவன், நீ சபிக்கப்பட்டவன், உன்னை மீட்க மாட்டாரு. சபிக்கப்பட்ட சாத்தான். ஏதேன் தோட்டத்தில் இருந்த அதே பாம்பு தான் நீ. வஞ்சகமா, தந்திரமா, புத்தியா, கூர்மையா படைக்கப்பட்டதுலேயே அதிக புத்திசாலித்தனமா இருந்தது. அவனாக்கு உனக்குள்ள இருக்கவன் நீ ஆண்டவர் பேர சொல்ற பேலியாளின் மகனே. வர்றேன், நிறைய கண்டென்ட் நீயே கொடுத்துருக்க. எவ்வளவு ஏண்டா வெளியில போன பிராங்குலி உன்னை பத்தி போட்ட உடனே உன்னையக்காண்ட குறை சொல்லி வெளியில போக முடியும்? உன பைபிளை குறை சொல்லிட்டு எவனாவது போவானா? பைபிளை குறை சொல்லி உனக்குள்ள வந்தானா? இல்லை பைபிளை எனக்கு தெரியாதுன்னு வந்தானா? நீதி செய்ய வந்தான். நீ அநீதிக்காரன். நீ ஊம்பி பிழைக்கிறதுக்கு மற்றவனை பலிகடை ஆக்கிக்கிட்டு இருக்க. அதைத்தான் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். நீ மாமிசத்துக்குரியவன், அடுத்தவன் பொண்டாட்டிகளை இச்சிக்கிறவன், சபையில் இருக்க பிள்ளைகளை உனக்கு பொண்டாட்டி ஆக்கி வச்சிருக்க நீ. அதைத்தான் கண்டிச்சு அவன் வீடியோ போட்டான், ஆதாரமாக போட்டான்ல. மற்றவன்லாம் வாய் தானே சொன்னான், ஆதாரமாக போடுறான்ல ஃப்ராங்க்லி. ஆ, நீ யாரை பற்றியெல்லாம் என்ன பேசுனங்கிறத அவனே போட்டிருக்கானா? உனக்கு உன்கிட்ட கையேந்து தின்னு ஆமா ஓமான்னு சொல்கிறவன்லாம் ஆண்டவர் பிள்ளை. ஏன்டா டேய், நீ உண்மையான ஆம்பளையானா கருப்பசாமிக்கு உன் கம்பெனி எழுதி கொடுத்துட்டு அவனுக்கு கீழே நீ வேலை பாடுறா, ஊழியக்கார வேலை செஞ்சு கஞ்சி கொடுறா. அப்போ தெரியுமுடா நீ பேலியாளுக்கு பிறந்தவனா ஆண்டவருக்கு பிறந்தவனானு. பொண்டாட்டி மரப்பில் உட்காந்து கஞ்சி குடிக்கிற நாய் விற்று கொடுத்துட்டு நீ போய் வீட்டு வீட்டுக்கு கஞ்சி குடிக்கணுமா? இப்போ ஓசி கஞ்சி தான்டா குடிக்கிற. ஓசி கஞ்சிக்கு பிறந்த ஓசி பயலே, வேசிக்கு பிறந்த வேசி பயலே.